Hello guys, welcome to our channel Sino stories. இன்னைக்கான நிகழ்வு, கார்த்திக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐடி கம்பெனியில ரொம்பவே ஃபேமஸான ஒரு கம்பெனியில சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவங்களோட வீடு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனில இருந்து இருபது முப்பது கிலோமீட்டருக்கு மேலேயே வருமாங்க. அப்போ எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸோடு தான் இந்த நபர் போவாராம். அன்னைக்கு இவருக்கு நைட் ஷிஃப்ட்டும் கூட. நைட் ஷிஃப்ட்னு அப்படின்னா இவருக்கு வந்து ரெண்டு பத்துக்கு தான் முடிஞ்சிருக்கு. அப்போ அங்க கம்பெனில இருந்து கீழே வராரு. வந்தவர் இவருக்கு தனியா பைக் இருக்குங்க, ராயல் என்ஃபீல்டு வச்சிருந்திருக்காரு. இந்த நபர் அந்த பைக்கை எடுக்கும் போதே ரோட்டை பாக்குறாரு. ஆள் நடமாட்டமற்ற ஒரு ரோடா இருந்திருக்கு. அதிகமான வாகனங்களும் போகாமலே இருந்திருக்கு. அப்போ இந்த நபர் பைக்கை எடுக்கும் போதே கொஞ்சம் பயத்தோட தான் எடுத்திருக்காரு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி அங்க ஒரு சுடுகாடு இருக்கு. சுடுகாட்டுக்கு போற வழியிலும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா புதர்களா தான் இருக்கும், மரங்கள் அடர்ந்த மாதிரி இருக்கும். அந்த இடத்த பார்த்தாவே நார்மலாவே கார்த்திக்கு பயம் வருமா. நான் ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது இவருக்கு அதிகமான பயங்கள் வெளிக்காட்டல. ஆனா இன்னைக்கு தனியா போகணும் அப்படின்னு நினைக்கும் போது இவருக்கு கை கால்லாம் உதறல ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இந்த நபர் கம்பெனில இருந்து பைக்கை எடுத்துட்டு போறாரு அவங்களோட வீட்டுக்கு. போற வழியில இவர் பயந்தபடியே அந்த சுடுகாட்டு பக்கமா போகும்போது இவருக்கு பயங்கரமான அமானுஷம் நடந்திருக்கு. இவரோட வாழ்க்கையில நினைச்சு கூட பார்த்தது கிடையாது, நம்ம வாழ்க்கையிலும் ஒரு அமானுஷம் நடக்கும். ஆனா அன்னைக்கு நடந்தது இவரால் மறக்கவே முடியாது. ரொம்பவே விபரீதமான அமானுஷமான நிகழ்வு தான் இருந்திருக்கு. கார்த்திக்கு என்ன நடந்துச்சுன்றத வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆளும் கொடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு குட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சினோ ஸ்டோரிஸ் ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் கடந்தாச்சு. மூணாவது வருஷத்துல முதல் நாள் அடி எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வீடியோ, மூணாவது வருஷத்துல ஃபர்ஸ்ட் வீடியோ இந்த வீடியோ. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் தொடர்ந்து மூணாவது வருஷம் என்னோட சேனல்ல ரன் பண்றேன் அப்படிங்கணும்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாம் உங்களால தான். தொடர்ந்து இதே மாதிரி எனக்கு எப்போதுமே நீங்க சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அது கூடவே இன்னுமே எனக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சினோ ஸ்டோரிஸ் சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், வாங்க கார்த்திக் என்ன நடந்துச்சுன்றது வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கார்த்திக் அவரோட வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. நல்லபடியா தான் வந்துட்டு இருந்திருக்காரு. வர வழியிலுமே பார்த்தீங்கன்னா அதிகமான வாகனங்கள் எதுவுமே போயிட்டு வந்துட்டு எதுவுமே கிடையாது. அவ்வளோ பிஸியான அந்த ரோட்லயே அன்னைக்கு ஆள் நடமாட்டமே இல்லாத மாதிரி இருந்தது. எப் எங்கேயோ ஒரு வண்டி, எப்பவோ ஒரு வண்டி, இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. கார்த்திக் பார்த்தீங்கன்னா நல்லா குளிர் காலம் அப்படின்றதுனால ஹெல்மெட்லாம் போட்டுட்டு நல்ல ஜாக்கெட்லாம் போட்டுக்கிட்டு அந்த குளிருக்கு ஜாக்கெட்லாம் போட்டுட்டு இந்த நபரை அந்த பைக்ல வந்துட்டு இருக்கும்போது இவரோட ஹெல்மெட்டுக்கு உள்ள வரைக்கும் குளிர் பயங்கரமா இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. அங்கே ஜாக்கெட் போட்டாலுமே அவருக்கு கொஞ்சம் கை கால்லாம் உதறல மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நபர் நேரா போயிட்டு இருந்திருக்காரு.
போற வழியில நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு சுடுகாடு இருக்கும், அந்த இடமே ஃபுல்லா புதர்கள் மாதிரி இருக்கும்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த இடம் கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு. நெருங்க நெருங்கவே இவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. பயத்தின் காரணமா இந்த நபர் என்ன பண்றாருன்னா, கொஞ்சம் ஸ்பீடாவே போகலாம் அப்படின்னு போயிருக்காரு. அப்போ யதார்த்தமா இந்த நபர் என்ன பண்ணிருக்காரு, அவரோட புல்லட்டோட சைடு மிரரை பார்த்திருக்காரு. பார்க்கும்போது யதார்த்தமா தாங்க பார்த்திருக்காரு. பார்க்கும்போது இவரோட பைக்குக்கு பின்னாடி யாரோ ஓடி வர்ற மாதிரி இருந்திருக்கு. பயங்கரமா ஸ்பீடா ஓடி வர மாதிரி இருந்திருக்கு. அப்போ பைக்குக்கு பின்னாடி ஓடி ஓடி வர்றதை பார்த்த கார்த்திக் அங்கேயே சடன் பிரேக் போட்டுட்டு திரும்பி பார்த்திருக்காரு. திரும்பி பார்க்கும்போது அங்க யாருமே இல்லை. ஆனா மிரர்ல பாக்குறாரு, அங்க யாரோ நிக்கிற மாதிரி இருக்கு. என்னடா இது, நம்ம கண்ணுக்கு எதுவுமே தெரியல, ஆனா மிரர்ல பார்க்கும்போது ஏதோ தெரிஞ்சிச்சே அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் மிரரை பாக்குறாரு. அப்போ கொஞ்ச நேரத்துல அந்த மிரர்ல எந்த ஒரு உருவமுமே தெரியல. ச்சே, நம்ம தான் வந்து தூக்கத்துல இருக்கிறதுனால நமக்கு அப்படி தெரியுது போல, நம்ம பயந்த காரணத்தினாலதான் அப்படி இருக்கு போல அப்படின்னு நினைச்சிட்டு தனக்கு தானே சமாதானம் பண்ணிட்டு கார்த்திக் மீண்டும் பைக்கை எடுக்கிறாரு. எடுத்து அந்த சுடுகாடு பகுதி மாதிரின்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த புதர் மாதிரியான இடம், அடர்ந்த இடத்துக்கு வர்றாரு. வரும்போது பயங்கரமா இருட்டா இருந்திருக்குங்க. அந்த இடத்துல நிறைய ஸ்ட்ரீட் லைட்லாம் இருக்கு. ஆனா அன்னைக்கு இவரோட நேரமோ என்னமோ ஸ்ட்ரீட் லைட் எதுவுமே எரியல. ரொம்பவே அமைதியான இடத்துல புல்லட்டோட சவுண்டு மட்டும்தான் கேட்டுட்டு போயிட்டு இருந்திருக்கு. அப்பாடா, ஒரு வழியா சுடுகாட்டை கடந்தாச்சு அப்படின்னு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காரு. இருந்தாலும் இவருக்குள்ள இன்னொரு பயம் இருக்கு. அது என்ன பயம் அப்படின்றது அவருக்கே தெரியல. சுடுகாட்டை தாண்டியாச்சு அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட்டு நார்மலா போக ஆரம்பிக்கும் போதுதான் இவருக்கு பின்னாடி பயங்கரமா சூடா இருக்கிற மாதிரி இருக்குங்க. இவர் ஜாக்கெட் போட்டிருக்காரு, எதுக்கு? குளிருக்காக போட்டிருக்காரு. ஆனா இப்போ அந்த இடம் இவருக்கு உடம்பு பின்னாடி முதுகெல்லாம் அப்படியே பயங்கரமா சூடா இருக்கிற மாதிரி இருக்கு. என்னடா இது, நம்ம ஜாக்கெட் போட்டிருந்தோம்னா நமக்கு குளிர்துன்னு தான் போட்டிருக்கோம், ஆனா இப்போ ரொம்ப சூடா இருக்கிற மாதிரி இருக்கு, என்னன்னு தெரியலையே அப்படின்னு இந்த நபர் கொஞ்சம் முதுகெல்லாம் நெளிச்சு நெளிச்சு நகர்ந்து நகர்ந்து உட்காந்து பாக்குறாரு. அப்பவுமே அவருக்கு அந்த சூடு குறையவே இல்லையாங்க. என்னவோ தெரியலையே அப்படின்னு இவர் யோசனை பண்ணிக்கிட்டே அந்த பைக் ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போதே நல்லா எண்பது ஸ்பீட்ல போறாருங்க. ஆனா சடனா அந்த பைக்கு நாற்பது ஸ்பீடை தாண்டவே மாட்டேங்குது. அந்த நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடை தாண்டவே இல்லையாங்க. என்னடா இது, ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, வண்டி வேற ஏதோ பிரச்சனை போல அப்படின்னு நினைச்சிட்டு கார்த்திக் நல்லா இன்னும் கொஞ்சம் ரேஸ் எல்லாம் கொடுத்து பாக்குறாரு. அப்பவுமே வண்டி அவ்வளவுதான், ஆவரேஜ் ஸ்பீடா தான் போயிட்டு இருக்கு. அப்போ கார்த்திக் என்ன பண்ணிட்டாரு, பின்னாடி ஏதாவது சேறு ஏது ஒட்டிருக்கா, இல்ல நம்ம வண்டியை ஏதாவது ஒரு சேத்துக்குள்ள விட்டுட்டோம் எப்படி வண்டி எப்படி திணறும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி திணறிட்டு இருந்திருக்கீங்க. அப்போ கார்த்திக் கீழே குனிஞ்சு பாக்குறாரு, வண்டியை ஸ்லோ பண்ணிட்டு டயரை பாக்குறாரு. பார்க்கும்போது டயர் வந்து ஃபுல்லா அழுத்தி இருக்கிற மாதிரி இருக்குங்க. பின்னாடி ரொம்ப வெயிட்டான ஆள் உட்காந்தா அந்த டயர் உள்ள அமுங்குன மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரோட்டோட அந்த மாதிரி இருந்திருக்கு. அப்போ கார்த்திக்கு வண்டியில காத்து தான் இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு திரும்பவும் நேரா பார்த்து வண்டி எடுக்கிறாருங்க. எடுக்கும்போது அந்த சைடு மிரர்ல பாக்குறாரு. பார்த்தா அந்த இடத்துல யாரோ ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஒரு கருப்பான ஒரு உருவம் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ பார்த்த கார்த்திக் அள்ளு விட்டுட்டாரு. பயங்கரமா சத்தம் போடுறாரு. அந்த கண்ணாடியை பார்த்துட்டாரு இல்லையா, அப்போ ஏய் ஏய் அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே அந்த பைக் விட்டு கீழே இறங்கியிருக்காரு. இறங்கிட்டு பார்த்தா இவரோட கண்ணுக்கு எதுவுமே தெரியல. ஆனா சைடு மிரர்ல இவர் பார்த்தது நிஜம், தூக்கத்துல பார்க்கலங்க, நிஜமாலும் பார்த்திருக்காரு. இப்போ அவர் இறங்கி பார்க்கும்போது எதுவுமே இல்லை. அதுக்கு பதிலா அந்த டயரும் இந்த தரையோட தரையா ஒட்டுனபடி இருக்கு. கார்த்திக்கு பயம் பயந்து பீதியெல்லாம் கிளம்பிருச்சுங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. ரத்தமே உறைஞ்சு போன மாதிரி ஸ்டன்னான மாதிரி ஆயிட்டாரு. கை கால் ஓடல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிட்டாரு. ஆனா இருந்தாலும் இந்த நபர் இப்போ இருக்கிற இடத்துல யாருமே நடமாட்டம் இல்லாததுனால இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம போனாதான் நமக்கு ஹெல்ப்புக்கு ஆள் கிடைப்பாங்க அப்படின்ற ஒரு கட்டாயத்தினால அந்த நபர் நேரா பைக்கை எடுத்துட்டு தைரியத்தை வர வச்சுட்டு போறாருங்க. போக போகவே இவரோட நல்ல நேரமோ என்னமோ கொஞ்சம் தூரத்துலயே இந்த லாரிங்கெல்லாம் ஒன் பை ஒன்னா நின்றுட்டு இருக்கு. அங்க எல்லாம் ஆட்கள் அந்த பக்கம் இந்த பக்கம் நடமாடிட்டு இருக்காங்க, டீ எல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இவருக்கு கொஞ்சம் உயிரே வந்த மாதிரி இருக்கு. இதுக்கப்புறம் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்க டீ எல்லாம் குடிச்சிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல இவரும் இறங்கி டீயை குடிக்கிறார். டீ குடிச்சிட்டு அதன் பிறகு அவங்களோட வீட்டுக்கும் போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா கார்த்திக் மட்டும்தாங்க தனியா ஒரு வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காரு. அங்க வீட்டுக்கு போனதுமே இவர் அந்த காம்பவுண்ட் செவுத்த பக்கமா வந்ததுமே இன்னும் நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காரு. எப்படியோ நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம், வீட்டுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு புல்லட்டை உள்ள கொண்டுட்டு வந்து நிறுத்துறாரு. நிறுத்திட்டு வேக வேகமாங்க அந்த ஹெல்மெட் கூட சரியா கலட்டையும் கலட்டாத மாதிரியே அந்த புல்லட்டை ஸ்டாண்ட் மட்டும் போட்டிருக்காரு. பைக் சாவி கூட எடுக்கல. அப்போ வேக வேகமா ஓடி போயிட்டு அந்த கதவை ஓப்பன் பண்ணிட்டு உள்ள ஓடி போய் கதவை நல்லா லாக் பண்ணிட்டார். லாக் பண்ணிட்டு அந்த கதவுக்கு பக்கத்துலேயே உள்ள செவுத்து மேலேயே சாஞ்சிட்டாராங்க. என்னடா இது, இது வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில இந்த மாதிரி நடந்ததே இல்லை. மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லும் போது கூட நம்ம கேலி கிண்டல் தான் பண்ணியிருக்கோம். ஆனா இன்னைக்கு நமக்கே நடந்துச்சே, இதுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்க போறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசனை பண்ணிட்டு அழுகவே ஆரம்பிச்சுட்டாராம் கார்த்திக். இப்படியே அழுதுகிட்டே கொஞ்சம் நேரம் இருந்திருக்காருங்க. அதுக்கப்புறமா சரி ஓகே, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு நேரா இவங்களோட பாத்ரூம் போறாரு. போயிட்டு முகம் கை காலெல்லாம் கழுவுறாருங்க. கழுவி முடிச்சுட்டு முகமெல்லாம் தொடச்சிக்கிட்டே இந்த நபர் பாத்ரூம் விட்டு வெளியே வர்றாரு. வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா இவங்க ஹால்லயே சோஃபா ஒண்ணு போட்டிருக்காருங்க.
அந்த சோஃபால யாரோ உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா முகம்லாம் தொடச்சிக்கிட்டு வெளியே வரும்போது பார்த்துருக்காரு. பார்த்தவருக்கு இன்னும் நடு நடுங்கி போயிடுச்சுங்க. உடம்பு கைக்கெல்லாம் அப்படியே உதற மாதிரி ஆயிடுச்சாம். திடீர்னு ஒரு உருவத்தை பார்த்தா நம்மளே அப்படியே ஒரு மாதிரி பயந்து போவோம்ல, அந்த மாதிரி ஆயிட்டாராம். என்னடா இது அப்படின்னு நல்லா கண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு பார்த்தா அது அங்க ஒரு வயசானவர் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஒரு வயசானவர் நல்லா பாடியா குண்டா இருக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த உருவம் அந்த சோஃபால உட்கார்ந்துட்டு இருக்கிற பார்த்துட்டு யாரா இது அப்படின்னு நல்லா பாக்குறாருங்க. பார்த்தா அந்த முகமே பாதி முகம் அப்படியே செதஞ்சு போய் அந்த எலும்புகள்லாம் அங்கங்க அங்கங்க அப்படியே நட்டு நிக்கிற மாதிரி, அதாவது இந்த எலும்புகள்லாம் நல்லா தெரியுதுங்க. உடஞ்ச எலும்புகள்லாம் அப்படியே நேர் நேரா நிக்கிற மாதிரி இருந்திருக்கு. இப்போ பார்த்தவரு கத்து கத்துன்னு கத்துறாராங்க. அலறு அலறுன்னு அலறாரு. அந்த வீட்டுக்குள்ளேயே பெட்ரூம் கதவை சாத்திட்டு கத்திக்கிட்டே இருந்திருக்காரு. இவர்கிட்ட செல்போன் வெளியவே இருந்திருக்கு, ஹால்லயே வச்சுட்டு தான் முகம் கை கால் கழுவ போனாரு. இப்ப பெட்ரூம்குள்ளேயே இவர் மாட்டிக்கிட்டாரு. வெளியே போறதுக்கு இவருக்கு தைரியம் இல்லை. கொஞ்ச நேரம் அப்படியே இவர் கத்து கத்துன்னு கத்திட்டு அப்படி கொஞ்சம் அமைதி ஆயிட்டாராங்க. அதன் பிறகு பார்த்தா அங்க உட்கார்ந்துட்டு இருந்த அந்த அந்த நபர், அந்த வயசானவரோட அந்த ஆத்மா, தம்பி நான் இறங்க வேண்டிய இடம் இன்னும் வரலப்பா, என்னை கொண்டு போய் அங்க விட்டுட்டு வந்துரு அப்படின்னு கேட்கற மாதிரி இருக்குங்க. இந்த குரல் வெளியே இருந்து கேக்குது. ஆனா இங்க கார்த்திக்கு அவரோட காது ஓரத்துல இருந்து பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கேட்டிருக்குங்க. அந்த அந்த சத்தம் கேட்டதுமே இவர் அள்ளு விட்டுட்டாருங்க. திரும்பி திரும்பி எல்லாம் பாக்குறாரு, எங்கடா உள்ளே வந்துருச்சு அப்படின்னு திரும்பி எல்லாம் பாக்குறாரு. அங்க எதுவுமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த சத்தங்கள் எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா மெதுவா பெட்ரூம் கதவை ஓப்பன் பண்ணிருக்கு. ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தா இவர் அந்த சோஃபாக்கு பக்கத்துல இருந்து மொபைல் ஃபோனும் ஹெல்மெட்டும் மட்டும்தான் வச்சுட்டு இருந்தார். இப்ப பார்க்கும்போது பைக் சாவியும் இருக்கு. ஆனா இவருக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, பைக் சாவி இவர் எடுக்காம தான் ஓடி வந்திருக்கு. இப்ப அந்த பைக் சாவி எப்படி வந்துச்சு அப்படின்றது இவருக்கு ஒண்ணுமே புரியல. கதவும் ஓப்பன்ல இருந்திருக்கு, மெயின் டோர். இதையெல்லாம் பார்த்தவர் அவ்வளோதாங்க அள்ளு விட்டுட்டாரு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னே புரியல. நல்லா பயந்து நடுங்கி போயிட்டாரு. விடிய விடிய இனிமே இவருக்கு தூக்கம் வருங்களா? கண்டிப்பா வராது. அதனால மெயின் டோர்லாம் லாக் பண்ணிட்டு இவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணுனா ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூட ஃபோனை எடுக்கவே இல்லைங்க. என்னடா நம்ம இன்னத்துக்கு ஃபோன் பண்றோம் எடுக்கவே மாட்டேங்கிறானுங்களே, என்னடா பண்றது அப்படின்னு அப்படியே பல்ல கடிச்சிட்டு டிவியை ஆன் பண்ணிட்டு இந்த நபர் சோஃபா மேலே சாஞ்சிட்டாரு. கொஞ்ச நேரம் அப்படியே சாஞ்சவர் அதுக்கப்புறம் அவருக்கே தெரியாம தூங்கிட்டாருங்க. டிவி பாட்டுக்கு டிவி ஓடிட்டு இருந்திருக்கு. காலையில ஏழு மணி ஆகும்போதுதான் இவங்களோட வீட்டு கதவை டம் டம்னு யாரோ தட்டுறாங்க. இந்த தட்டுற சத்தத்தை கேட்டுக்கிட்டு தான் கார்த்திக் எந்திரிக்கிறாருங்க. பார்த்தா சோஃபாலேயே தான் படுத்திருந்திருக்காரு. டிவியும் ஆன்லேயே தான் இருந்தது. போயிட்டு கதவெல்லாம் ஓப்பன் பண்ணி பாக்குறாரு. இவங்களோட ஃப்ரெண்டு வந்திருக்கு. ஏன்டா எதுக்குடா நைட்டு அண்ணாத்துக்கு ஃபோன் பண்ணியிருந்தா, என்னடா நான் நல்லா தூங்கிட்டேன்டா அப்படின்னு கேட்குறாங்க.
அவசரத்துக்கு ஃபோன் பண்ணா நீங்க எவனாலும் எடுக்கிறீங்களாடா, இந்நேரம் நான் உயிரோட இருப்பனான்றதே எனக்கு டவுட்டா இருந்துச்சு, அவ்வளோ கண்டிஷன்ல நான் ஃபோன் பண்றேன், ஃபோன் எடுக்காம எதுக்குடா அப்படி தூங்குறீங்கன்னு பயங்கரமா சத்தம் போட்டிருக்காரு. நீ இந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணுவேன்னு எங்களுக்கு தெரியுமா, நீ ஃபோன் பண்ணுவேன்றதுக்காக நாங்க தூங்காம இருக்க முடியுமானா அவங்க ஃப்ரெண்ட்ஸும் பேசியிருக்காங்க. பேசியெல்லாம் முடிச்சுட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எல்லாம் கேட்குறாங்க. நைட்டு நடந்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களோட ஃப்ரெண்டு நம்பவே இல்லையாங்க. டேய் சும்மா கட்டுக்கதெல்லாம் விடாத, நான் சொல் நான் இந்த மாதிரி யாருக்காவது நடந்துச்சுன்னு சொன்னனா கூட நீ கிடையவே கிடையாது, அதெல்லாம் சும்மா அப்படின்னு கிண்டல் கேலி பண்ணிட்டு இருந்தேன், இன்னைக்கு என்ன நீயே புது கதை சொல்ற அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காங்க. ஆனாலுமே கார்த்திக் இல்லடா நான் சொல்றது உண்மைதான் அப்படின்னு எல்லாம் நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. அவங்களோட ஃப்ரெண்டும் சரி ஓகேடா அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு அன்னைக்கு அவங்களோட ஃப்ரெண்டுக்கு டியூட்டி இருந்ததுனால அவரு ஃபர்ஸ்ட் கிளம்பிட்டாருங்க. சரி நீ படுத்து ரெஸ்ட் எடுடா, நைட்டெல்லாம் தூங்கலன்னு சொல்ற, நீ படுத்து ரெஸ்ட் எடு, நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாருங்க. இங்கே கார்த்திக்கும் அதன் பிறகு டீ எல்லாம் வச்சு குடிச்சு முடிச்சுட்டு அன்னைக்கு நைட் ஷிஃப்ட் போகணும் இல்லையா, அதனால பகல்ல படுத்து தூங்குறாரு. நல்லாவே தூங்கி எந்திரிச்சிட்டாருங்க. சாயங்காலம் ஆயிடுச்சு, அஞ்சு மணிக்கு தான் எந்திரிச்சிருக்காரு. அவ்வளோ நேரம் தூங்கியிருக்காரு சாப்பிடாம கொள்ளாம. அப்புறமா எந்திரிச்சிட்டு டீ எல்லாம் மறுபடியும் வச்சு குடிச்சிட்டு இந்த நபர் அவங்களோட வேலைக்கு கிளம்புறாருங்க. குளிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு புல்லட்டை எடுக்கிறதுக்கு வராரு. வரும்போதுதான் இவருக்கு பயமே வர ஆரம்பிச்சிருக்கு. புல்லட்டை பார்த்ததும் தான் நைட் நடந்த விஷயங்கள் மறுபடியும் ஞாபகத்துக்கு வந்திருக்கு. வந் பை பைக்கை வந்து ஸ்டார்ட் பண்றாருங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது பைக் நல்லாவே கண்டிஷன் ஆகியிருக்கு. அதன் பிறகு கேட்டை விட்டு வெளியவும் போறாரு. வீட்டெல்லாம் பூட்டிட்டு கேட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமும் வீட்டை திரும்பி பார்க்குறாரு. வீட்டை திரும்பி பார்க்கும்போது அங்கே இவருக்கு எதுவுமே தெரியல. அப்பாடா நேத்தோட எல்லாமே முடிஞ்சிருச்சு, அது ஒரு கெட்ட கனவா மறந்துடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த நபர் வேலைக்கு போயிருக்காரு. வேலைக்கு போயிட்டு வழக்கம் போல அவரோட ஷிஃப்ட் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த நபர் அவங்களோட வீட்டுக்கு கிளம்பி வராருங்க. வரும்போதும் இந்த நபர் பயங்கரமா நடுங்கிக்கிட்டே வர்றாரு. இப்போ இந்த நபர் என்ன பண்றாருன்னா, இவங்களோட ஃப்ரெண்டோட வீடு முன்னாடியே இருக்கு, அந்த ஃப்ரெண்டையும் கூட்டிக்கிட்டே நம்ம போலாம், நமக்கு தைரியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணிட்டு வாடா நீ எங்க வீட்லயே வந்து படுடா, கண்டிப்பா நீ வந்தேதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போறாருங்க. கூட்டிட்டு போகும்போதும் சரியா அந்த சுடுகாட்டு அந்த பாதையை தாண்டி தான் போகணும். அப்ப ரெண்டு பக்கமும் புதர்களா இருக்குங்க. அன்னைக்கும் அடர்ந்த இருட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. யாரோட நடமாட்டமுமே இல்லாமலும் இருந்திருக்கு. கார்த்திக்கும் அவங்களோட ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டே வராங்க. கார்த்திக், டேய் இந்த இடம் வரும்போதெல்லாம் எனக்கு சூடா இருந்த மாதிரி இருந்துச்சுடா, இதுக்கப்புறமா தாண்டா எனக்கு அந்த அமானுஷ்யம் நடந்துச்சு அப்படின்ற விஷயங்கள் தான் இந்த இந்த இடம் இந்த இந்த இடம்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு வராரு. சொல்ல சொல்லவே அவங்க ஃப்ரெண்டு கேலி பண்ணி சிரிச்சுக்கிட்டே வந்திருக்காரு. கொஞ்ச நேரத்துல இவங்களோட ஃப்ரெண்டுக்கு பின்னாடி யாரோ திடீர்னு வந்து தொப்புன்னு உட்கார்ந்தா எப்படி இருக்கும், இந்த பைக்கே நிக்குது அப்படின்னாலும் கொஞ்சம் ஸ்பீடா தொம்முன்னு ஏறி உட்காந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி யாரோ வந்து உட்கார்ந்த மாதிரி இருக்கு.
உட்கார்ந்த கொஞ்ச நேரத்துல இவங்களோட ஃப்ரெண்டு நெரிக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. இடம் பத்தாம உட்கார்ந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நெரிக்கிற மாதிரி இருந்திருக்கு. என்னடா எனக்கு பின்னாடி ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கே, ஏதோ பின்னாடி இருக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு ஃப்ரெண்டு பின்னாடி இருந்து சொல்லிட்டு வர்றாரு. கார்த்திக் முன்னாடி பைக் ஓட்டிட்டு இருக்காரு. அப்போ இந்த நபர் யதார்த்தமா கண்ணாடியிலும் பாக்குறாரு. என்னடா சொல்லிட்டு இருக்கிற, சும்மா எதுவும் சொல்லிட்டு இருக்காதடா, என்ன பயமுறுத்த பாக்குறியா அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டே கண்ணாடியை பார்த்திருக்காரு. பார்த்தா முன்னாடி நாள் பார்த்தா அதே வயசானவரோட அதே உருவம் அங்க பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்குங்க, ஃப்ரெண்டுக்கு பின்னாடி. அப்போ ஃப்ரெண்டோட தோள் மேல வந்து கையை வைக்கிறதுக்கு வர்ற மாதிரி, இந்த தோள் மேல கையை கொஞ்சமா வச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஃப்ரெண்டும், டேய் எனக்கு உடம்பெல்லாம் சூடா இருக்கிற மாதிரி இருக்குடா, நீ முன்ன சொன்ன மாதிரி அதே மாதிரி இருக்குடா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டும் சொல்லிட்டு வராருங்க. அதன் பிறகு இவங்களோட ஃப்ரெண்டு எதுவுமே பேசல, அமைதியா இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட தூங்குன மாதிரி இருந்திருக்காரு. அப்படியே தோள் மேல சாஞ்சிட்டாருங்க. கொஞ்ச நேரம் வரைக்கும் என்னடா என்னடா அப்படின்னு எல்லாம் சத்தம் போட்டுக்கிட்டே வந்த கார்த்திக் சரி தூங்குறான் போல அப்படின்னு அசால்ட்டா விட்டுட்டாரு. அதன் பிறகு ஒரு ஒரு பத்து நிமிஷத்துலயே, தம்பி மெதுவா போ, எதுக்கு இவ்வளவு அவசரம், மெதுவா போ, என்னால பிடிச்சி உட்கார முடியல அப்படின்னு ஒரு வயசானவர் ஒரு கரகரப்பான தொண்டையில இருந்து பேசினா எப்படி இருக்கும், ஒரு பயங்கரமான குரலா இருந்திருக்கு. அந்த குரலை கேட்டதுமே கார்த்திக் நடுநடுங்கி போயிட்டாராங்க. ஃப்ரெண்டு தான் நம்மளை பிராங்க் பண்றானோ அப்படின்னு நினைச்சிட்டு, டேய் கம்முனு இருடா அப்படின்னு சொல்றாங்க. தம்பி உன் ஃப்ரெண்டு தூங்கி ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கு. சொன்னதும் கை கால்லாம் அப்படி பயங்கரமா உதற ஆரம்பிச்சிருச்சாங்க. உடம்பு ஃபுல்லா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் பயங்கரமா பயத்துல நிறைஞ்சு போயிட்டாரு. உச்சக்கட்ட பயத்துக்கே போயிட்டாராம் கார்த்திக். இப்போ சொல்றது எந்த உருவம், அப்போ அது யாரு அப்படின்னு நல்லா பார்த்தா அவரு அன்னைக்கு பெட்ரூம்ல இருந்து பார்க்கும்போது பார்த்தாரு பாத்தீங்களா, சோஃபா மேல அதே உருவம் தான், பாதி உருவம் செதஞ்சு போய் முகமே தெரியாத மாதிரி அங்கங்க எலும்புகள்லாம் வெளியே தெரியிற மாதிரியும் இருந்திருக்கு. இந்த உருவத்தை பார்த்தவர் அப்படியே பைக்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சுங்க. உருவத்தை பார்த்த பயத்திலேயே இவர் வந்து அந்த பைக்கை கண்ட்ரோல் பண்ண முடியாம கீழேயும் விழுகிறாங்க. விழுந்ததுக்கு அப்புறமா தான் இவங்களோட ஃப்ரெண்டை போய் பார்க்கணும், அவன் வேற தூங்கிட்டு இருந்தானே அப்படின்றதுனால கார்த்திக் மெதுவா எழுந்து அவங்க ஃப்ரெண்டை வந்து டார்ச் லைட்டை அடிச்சு ஆன் பண்ணி பார்க்கறாருங்க. பார்த்தா அவங்க ஃப்ரெண்டுக்கு பயங்கரமா அடிபட்டிருக்குங்க. ஆனாலுமே அவர் வந்து வலியில கத்தவே இல்லை, எதுவுமே செய்யலை. அதுக்கப்புறமா அந்த ஃப்ரெண்டெல்லாம் எழு எழுந்து உட்கார வச்சுட்டு கார்த்திக் பார்க்கும்போது கார்த்திகைக்கும் கையெல்லாம் கொஞ்சம் அடிபட்டிருக்கு. ரெண்டு பேர்த்துக்குமே அந்த ரத்தத்தெல்லாம் கழுவி கழுவினதுக்கு அப்புறமா பைக்கை போய் எடுக்கிறாங்க. பைக்கை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அப்போ வரைக்குமே வலி இல்லாத அந்த ஃப்ரெண்டு அதன் பிறகுதான் டேய் பயங்கரமா எரியுதுடா, ஹாஸ்பிட்டல் போலாம்டா, பயங்கரமா வலிக்குதுடா அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. சரி ஹாஸ்பிட்டல் வந்ததே வந்துட்டு ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டே போயிடலாம் அப்படின்னு இவங்களோட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லயே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. அங்க போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் மாத்திரை மருந்து ஊசி எல்லாம் போட்டுட்டு அதன் பிறகு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஃப்ரெண்டோட மாத்திரையெல்லாம் எடுத்து கொடுத்து நீ போட்டு படுறா அப்படின்னு சொல்லிட்டு புல்லட்டை நான் மெதுவாக நிறுத்திட்டு வரேன்னு அவங்க அந்த பை வீட்டு சாவியெல்லாம் கொடுத்துருக்காங்க. வீட்டு சாவியெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு அவங்க ஃப்ரெண்டு உள்ள போயிட்டாங்க ஃபர்ஸ்ட்.
ரெண்டாவது கார்த்திக் வந்து அந்த புல்லட்டை நிறுத்திட்டு அதன் பிறகு வீட்டுக்குள்ள வரலான்னு வர்றாரு. ஃபர்ஸ்ட் ரெண்டு படி எடுத்து வைக்கும் போது சோஃபா இவரோட கண்ணுக்கு தென்பட்டுருக்கு. சோஃபாக்கு பக்கத்துல ஃப்ரெண்டு உட்காந்துருக்கான். சோஃபா மேல ஃப்ரெண்டு உட்காந்துருக்கான். அவனுக்கு பக்கத்துல இன்னொரு நபரும் உட்காந்துட்டு இருக்கான். சேம் முன்னாடி பார்த்த அதே வயசான நபர் தான். இப்போ இந்த உருவத்தை பார்த்த கார்த்திக் நடுங்கி போயிட்டு கத்துறாருங்க. டே எந்திரிச்சு இந்த பக்கம் வாடா, எந்திரிச்சு இங்க வாடா அப்படின்னு பயங்கரமா கத்துறாரு. அவங்க ஃப்ரெண்டு என்னடா என்னடா அப்படின்னு கேக்குறாங்க. டேய் உன் பக்கத்துல திரும்பி பாரு அப்படின்னு சொல்றாரு. அங்க திரும்பி பார்த்தா அந்த நபருக்கு ஒரு கருப்பான ஒரு உருவம் உட்கார்ந்துருக்க மாதிரி தான் இருக்கு. ஆனா கார்த்திக்கு தான் ஃபுல் உருவமே தெரிஞ்சிருக்கு. அப்போ அந்த உருவத்தை பார்த்துட்டு பிச்சை அடிச்சுக்கிட்டு பெட்ரூம்குள்ள வெளியே ஓடி வரலங்க, பெட்ரூம்குள்ள போய் கதவை லாக் பண்ணிட்டாரு. இங்க கார்த்திக் மட்டும்தான் வாசப்படிக்கு நேராவே நின்றுட்டு இருக்காருங்க. அந்த உருவம் மெதுவா வர மாதிரி இருக்கு. வந்த உருவம் அந்த வாசப்படி ஃபர்ஸ்ட் படியில இவர் நின்றுட்டு இருக்காரு. மேல ஃபர்ஸ்ட் படியில வந்து நின்ன உருவம் அப்படியே காத்துல கரைஞ்ச மாதிரி கரைஞ்சிருச்சு. கரைஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே இவரோட முதுகு மேல யாரோ இந்த நகத்தை வச்சு கீறுற மாதிரி இருந்திருக்குங்க. பயங்கரமான வலியாவும் இருந்திருக்கு. கூடவே உடம்பெல்லாம் அப்படியே சூ செம்ம ஹீட்டா இருக்கிற மாதிரி பயங்கர சூடா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆயிருக்காரு. இப்போ இந்த ஃபீல் பண்ணுனதுமே முதுகெல்லாம் தொட்டு தொட்டு பாக்குறாருங்க. இவருக்கு எதுவுமே தெரியல. உடம்பும் சூடா இருக்கிறதுனால வேக வேகமா ஓடுறாருங்க வீட்டுக்குள்ள. அந்த உருவம் மறைஞ்சிருச்சு இல்லையா, இப்போ தைரியத்துல ஓடி போய் பெட்ரூமை தட்டுறாரு. டேய் நான் தாண்டா வெளியே வாடா, நான் தாண்டா வெளியே வாடா அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டிட்டு உள்ள போறாரு. உள்ள போயிட்டு ஃப்ரெண்டெல்லாம் சமாதானம் பண்ணிட்டு படுக்க வச்சுறாங்க. இப்போ இங்க கார்த்திக் உடம்பு எரிச்சல் ஒன்றும் தாங்க முடியல. அந்நேரத்துக்கு இவரு பச்சை தண்ணியில குளிச்சிருக்காரு. குளிச்சா உடம்பு இன்னும் தான் பயங்கரமா எரியிற மாதிரி இருக்குங்க. இந்த புண்ணு மேலெல்லாம் தண்ணி பட்டா எப்படி எரியும் அந்த மாதிரி எரிஞ்சிருக்கு. கூடவே உடம்பும் பாடி ஹீட்டெல்லாம் அப்படியே பயங்கரமா சூட்டை கிளப்பின மாதிரி கண்ணெல்லாம் எரியிற அளவுக்கு சூடா இருந்திருக்கு. இது என்னடா என்ன பண்ணாலுமே குறைய மாட்டேங்குது அப்படின்னு குளிச்சு முடிச்சுட்டு பெட்ரூம்லயே அன்னைக்கு வந்து படுத்துட்டாருங்க. படுத்தவரு இப்படி நிமிர்ந்து படுக்கவே முடியலையாங்க. குப்புறதான் படுத்திருக்காரு அன்னைக்கு நைட் வரைக்குமே, காலையில விடியிற வரைக்குமே. விடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவங்களோட ஃப்ரெண்டு எப்பவும் போல நார்மலா எந்திரிச்சிருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்டு காலையில அந்த நைட்டு நடந்த எந்த விஷயங்களுமே ஞாபகம் வச்சுக்கல. அவர் பாட்டுக்கு நார்மலா இருந்திருக்காரு. இங்க கார்த்திக் வந்து இப்படி குப்புறப்படுத்திருக்காரு இல்லையா, அவரோட முதுக பாக்குறாங்க. பார்த்தா அஞ்சு விரல்ல நகத்துல வச்சு அப்படி கீறின மாதிரி இருந்திருக்குங்க. அஞ்சு கோடு லைனா இருந்திருக்கு. இந்த லைனா இருந்த கோடை பார்த்தா கொஞ்சம் ஆழமாவும் வெட்டின மாதிரி இருக்குங்க. டேய் கார்த்திக் என்னடா இது, முதுகுல என்னடா இது அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு அலறி இருக்காங்க. அப்ப கார்த்திக் தூக்கத்துல இருந்து எழுந்தவரு, டேய் என்னடா என்னடா அப்படின்னு கேக்குறாங்க. டேய் உன் முதுகுல என்னமோ இருக்குடா, உன் முதுகுல பாடுறா ஏதோ கீறின மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ வேக வேகமா ஓடி போயிட்டு அவங்களோட பீரோல உள்ள கண்ணாடி வழியா பாக்குறாருங்க. பார்த்தா இவரோட அந்த முதுகே ஃபுல்லா அங்கங்க கீறலா விழுந்து கிடக்குதுங்க.
ஆஹா, இதுதான் நைட்டு எரிஞ்சிருக்கும் போல அப்படின்னு நினைச்சிட்டாருங்க. வேக வேகமா அந்த ஃப்ரெண்டுக்கு அடிபட்ட புண்ணுக்கெல்லாம் வந்து மருந்து வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா, இப்போ அந்த மருந்தை எடுத்து அந்த புண்ணு மேல வைக்கிறாங்க. புண்ணு மேல வச்சா இன்னும் தாங்க எரியுதான், அப்படியே ஐஸ் கட்டி மேல கொட்டிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு பயங்கரமா எரிச்சலா இருந்தது. இப்படியே அன்னைக்கு நாள் வேலைக்கு கிளம்புற வரைக்கும் அவங்களோட ஃப்ரெண்டு பகல் ஷிஃப்ட் இல்லையா, அவங்க ஃப்ரெண்டு நேரமா கிளம்பிட்டார். இங்க கார்த்திக் மட்டும்தான் ரெஸ்ட் எடுக்கணும், நைட் ஷிஃப்ட்டுக்கு போகணும். அன்னைக்கு இந்த நபர் என்ன பண்றாருன்னா, இனிமேல் நம்ம இங்க இருந்தோம் அப்படின்னா நமக்கு இன்னும் ஏதாவது ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிருக்காரு. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு அவங்கள இங்க வர சொல்லலாம் அப்படின்னு பார்த்திருக்காங்க. ஆனா கார்த்திக்கோட நல்ல நேரமா என்னமோ அவங்களோட ஊர்ல விசேஷம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, ஊர் திருவிழா வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க, நீ ஊருக்கு வந்திருப்பா அப்படின்னு அவங்களோட அம்மா கூப்பிட்டுருக்காங்க. இப்போ கார்த்திக் அவங்களோட ஆஃபீஸ்க்கு இப்போ ஃபோன் பண்ணி பர்மிஷன் கேட்கணும் இல்லையா, அதனால பர்மிஷன் கேட்கிறாரு. இன்னைக்கு ஒரு நாள் நீங்க வந்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா முடியவே முடியாது, நான் இன்னைக்கே கிளம்புறேன், எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. சரி, நான் அவங்களோட ஆஃபீஸ்லயும் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா கார்த்திக் நேரா அவங்களோட ஊருக்கு கிளம்பி போறாருங்க. ஊருக்கு கிளம்பி போனா அன்னையில அன்னைக்குதான் வந்து அந்த ஊர்ல வந்து அந்த விசேஷம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடக்குது. நடந்ததுக்கு அப்புறமா தான் அந்த விசேஷங்கள்லாம் நடக்கும் இல்லையா, அதனால அன்னையில இருந்தே இந்த நபர் அங்கேயே தான் இருந்திருக்கு. இந்த மாதிரி எல்லாமே எனக்கு நடந்துச்சு அப்படின்ற விஷயங்களையும் அவங்களோட வீட்லயே சொல்லியிருக்காரு. சொன்னதுமே இவங்களோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அந்த காப்புலாம் கட்டிட்டாங்கன்னா வெளியே போக கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்களோட ஊர்லயும் காப்பு கட்டு நடந்தாச்சுங்க. இனிமே எங்கேயுமே போகக்கூடாது, நீ ஆஃபீஸ்க்கு லீவ் சொல்லிடு, எனக்கு பயங்கரமா உடம்பு சரியில்லை, மெடிக்கல் லீவுன்னு சொல்லிடுன்னு அவங்களோட அம்மாவும் சொல்லியிருக்காங்க. திருவிழா முடியிற வரைக்கும் அங்கேயே ஊர்லயே தான் இருந்திருக்காரு கார்த்திக். அது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்திருக்குங்க. திருவிழா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த கார்த்திக் அப்படின்றவரு அவங்களோட திரும்பவும் அந்த சென்னைக்கு வராரு. அவங்க அந்த ரூமுக்கு வராருங்க. கார்த்திக் இருந்தாரு பாத்தீங்களா, அந்த வீட்டுக்கு வராரு. அந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கும் போதே இவருக்கு பயம் பயங்கரமான பயமா இருந்திருக்கு. அவங்களோட அம்மாவை கூடவே கூட்டிட்டு வந்திருக்காரு. இவங்களோட அம்மா வந்துட்டு ஒரு வாரம் இருந்திருக்காங்கங்க. ஒரு வாரமுமே அந்த வீட்டுல வந்து டெய்லி பூஜை பண்றது, சாம்பிராணி போடுறது, பத்தி குச்சி ஏத்துறது, கற்பூரம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை டெய்லி ரெண்டு நேரமும் பண்ணிருக்காங்க. ரெண்டு நேரம் பண்ணினதுக்கு அப்புறமா இவங்களோட அம்மா ஊருக்கு போனாலுமே கார்த்திகைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்திருக்கு. அதாவது அந்த நெகட்டிவ் எனர்ஜியான அந்த ஃபீல் பண்ற எந்த ஒரு இதுவுமே இல்லாம இருந்திருக்கு. இப்போ கார்த்திக் அந்த பிரச்சனை எல்லாம் எதுவுமே இல்லாம ரொம்ப ஹாப்பியா வாழ்றாருங்க. ஆனா இருந்தாலும் நைட் ஷிஃப்ட் போடுறாங்க அப்படின்னாவே இவருக்குள்ள ஒரு ம மனசுக்குள்ள கருக்குன்னு இருக்குமாங்க, ஒரு பயம் இருந்துட்டே தான் இருக்குமாம். அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நைட் ஷிஃப்ட்ல உள்ள ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நம்மளோட ஊர் நம்மளோட வீடு வழியா வர்றவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட நின்று வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா தான் வருவாராம். இல்லை அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வீடு முன்னாடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரெண்ட்ஸ் வீட்லயே நைட்ல தங்கிடுவாராம். அப்படியும் இல்லை அப்படின்னா அங்க கம்பெனிலேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி ஆள் நடமாட்டம் எல்லாம் ஆனதுக்கு அப்புறமா தான் இவர் புல்லட் எடுத்துட்டு கிளம்புவாராம். இன்னமும் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காராங்க. இப்போ இவருக்கு மேரேஜ் ஆகி வச்சு வீட்டை வந்து கொஞ்சம் மாத்திட்டு வந்துட்டாரு, ஆஃபீஸ்க்கு பக்கத்துலயே வந்துட்டாரு. இருந்தாலும் அந்த நிகழ்வை இவரோட வாழ்க்கையில மறக்கவே முடியாம தான் இருக்கு. இந்த நிகழ்வு என்னோட வாழ்க்கையில நடந்துச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை கார்த்திக் அப்படின்றவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க.
ஓகே கைஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இது மாதிரியான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட் தான் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், இது மாதிரியான நிகழ்வுகள் உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது அமானுஷ்யமான ரொம்பவே திகிலான ஹாரரான நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்னா அது நம்மளோட சேனல்ல வீடியோவை பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? அப்போ என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவை பார்க்க முடியும். ஓகே கைஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.